அடுத்தபடியாக நானும் ஒரு பாடல். இது வந்து ஒரு சினிமா பாடல்லாம் இல்லை, ஒரு கல்வி அறக்கட்டளையில் நான் பயின்ற பொழுது எனக்கு உதவி செஞ்ச கல்வி அறக்கட்டளையில் இருக்கும்போது நான் கற்றுக்கிட்ட ஒரு சின்ன பாடல். கொஞ்சம் தான் தெரியும், பாடுறேன். உன்னை போல தாயாரு யாரு, என் கண்ணுக்குள்ள காயாத நீரு. உன்னை போல தாயாரு யாரு, என் கண்ணுக்குள்ள காயாத நீரு. அம்மா உன்ன நினைக்கையில கண்ணீரும் மணக்குது பூ போல, சிந்தும் கண்ணீரும் மணக்குது பூ போல. உன்னை போல தாயாரு யாரு, என் கண்ணுக்குள்ள காயாத நீரு. உன்னை போல தாயாரு யாரு, என் கண்ணுக்குள்ள காயாத நீரு. ஈச்ச மர தொட்டிலில பாலுக்கு நாழ்கையில களையெடுப்ப விட்டு நீயும் வந்துட்ட. ஈச்ச மர தொட்டிலில பாலுக்கு நாழ்கையில களையெடுப்ப விட்டு நீயும் வந்துட்ட. அந்த கங்காணி திட்டுனதில் நொந்துட்ட, அந்த கங்காணி திட்டுனதில் நொந்துட்ட. உன்னை போல தாயாரு யாரு, என் கண்ணுக்குள்ள காயாத நீரு. உன்னை போல தாயாரு யாரு, என் கண்ணுக்குள்ள காயாத நீரு. இச்சவேரி அப்பனால இன்னொரு தம்பி வந்ததால, இச்சவேரி அப்பனால இன்னொரு தம்பி வந்ததால், இடுப்ப விட்டு என்ன நீயும் இறக்கல, ரெண்டு பிள்ளைக்கு நீ பால் கொடுக்க மறக்கல. இடுப்ப விட்டு என்ன நீயும் இறக்கல, ரெண்டு பிள்ளைக்கும் நீ பால் கொடுக்க மறக்கல. உன்னை போல தாயாரு யாரு, என் கண்ணுக்குள்ள காயாத நீரு. ரேஷன் கடை கியூவுல கால் கடுக்க நின்னு நின்னு ஊசி போன அரிசியத்தான் வாங்கி, ரேஷன் கடை கியூவுல கால் கடுக்க நின்னு நின்னு ஊசி போன அரிசியத்தான் வாங்கி, எனக்கு ஆக்கி ஊத்தி வப்பியே ஆசையா, எனக்கு ஆத்தி ஊத்தி வப்பியே ஆசையா. இலவச சேலை ஒன்று ஏனம்மா உடுத்தல, இலவச சேலை ஒன்று ஏனம்மா உடுத்தல, மாத்து சேலை இல்லாத பாவி எனக்கு கிழிச்சி தச்சி போட்டியே சட்டையா. மாத்து சேலை இல்லாத பாவி எனக்கு கிழிச்சி தச்சி போட்டியே சட்டையா. உன்னை போல தாயாரு யாரு, என் கண்ணுக்குள்ள காயாத நீரு. நன்றி.